بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوكل عليه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி சலாம் உண்டாவதாக. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, இன்று எமது பாடத்திலே இதா சஜதல் முசல்லி சுஜூத திலாவா, தொழுகையாளி தொழுகையிலே தொழுகையாளி தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது சுஜூது திலாவா சுஜூது திலாவா செய்கின்ற போது ஃபஹல் கப்பிரு இதா சஜத, ச சஜிதாவுக்கு சென்றால் தக்பீர் கூறுவாரா, வைதா காம சுஜூதிலிருந்து எழுந்தால் தக்பீர் கூறுவாரா சம்பந்தமாக. சகோதரர்களே, இதா சஜதல் முசல்லி சுஜூத திலாவதி, ஒரு தொழுகையாளி சுஜூது திலாவா சுஜூது செய்தாரேயானால் ஃபைன்னஹு கப்பிரு இதா சஜத, அவர் சுஜூதுக்கு செல்லும்போது தக்பீர் கூறுவார். அதே போல சுஜூதிலிருந்து எழுந்தால் தக்பீர் கூறுவார். தொழுகையாளியை பற்றி தான் நாம் கூறுகின்றோம். தொழுகையிலே வைத்து தொழுகையாளி சுஜூது திலாவா செய்கின்ற பொழுது தக்பீர் சொல்லி சுஜூதுக்கு செல்வார். சுஜூதில் எழும்புகின்ற பொழுது தக்பீர் கூறி எழும்புவார். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கானை கப்பிரு தக்பீர் கூறுபவர்களாக இருந்தார்கள். குல்லமா ஹஃபதா வ குல்லமா ரஃபா, பணியும் போதெல்லாம் உயரும் போதெல்லாம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தக்பீர் கூறுவார்கள். சஹீல் புகாரிலே வந்திருக்கிறது எழுநூற்றி எண்பத்தைந்தாவது ஹதீஸ். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், அன்னஹு சல்லா மா அலி பின் அபி தாலிப், இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அலி பின் அபி தாலிபோடு தொழுதார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் சொன்னார்கள், குன்னா நுசல்லீஹா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளாரோடு நாங்கள் அதை தொழுதிருக்கின்றோம். ஃபதக்கர் அன்னஹு கான கப்பிரு குல்லமா ரஃபஅ, உயரும் போதெல்லாம் தக்பீர் சொல்வார்கள். வகுல்லமா வலஅ, பணியும் போதெல்லாம் தக்பீர் சொல்வார்கள் என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவாயிருக்கிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், அன்னஹு கான கப்பிரு குல்லமா ஹஃபல வ ரஃபஅ, பணியும் போதெல்லாம் உயரும் போதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கூறுவார்கள்.
நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யகான் யஃஅலு தாலிக, அதை அவர்கள் செய்பவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற பொழுது சொன்னார்கள், நான் ரஐத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்திருக்கின்றேன். யுகப்பிரு ஃபி குல்லி ரஃபின் வ ஹஃஃதின் வ கியாமின், உயரும் உயர்வதிலேயும் பணிவதிலேயும் எழும்புவதிலேயும் ஒவ்வொன்றிலேயும் அவர்கள் தக்பீர் கூறுவார்கள். உட்காரு உட்காருவது, உயர்வது, எழும்புவது, பணிவது, உயர்வது அனைத்திலேயும் அவர்கள் தக்பீர் சொல்வார்கள். இமாம் அஹ்மது அவர்கள் அந்த ஹதீஸை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். நசை நசையிலேயும் அது பதிவாக இருக்கின்றது, திருமதியிலும் பதிவாக இருக்கின்றது. இமாம் திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹானதாக காணுகின்றார். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தி பொதுவானது. யஷ்மலு சுஜூத திலாவா, திலாவத்துடைய சுஜூதையும் அது பொதிந்து கொள்கிறது. இதா கான ஃபிஸ்ஸலா, தொழுகையிலே இருந்தால், ஏனென்றால் அது விதிவிலக்கு அளிக்கப்படவில்லை. ஆகவே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யஸ்ஜுது சஜிதத் திலாவத்தி ஃபிஸ்ஸலா, தொழுகையிலே சுஜூது திலாவத் செய்வார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை ஏற்றுக்கொள்வானாக. ஆஹிர் தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.